ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு இந்த ஒரு மாலையை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல நீங்க மாலை சாத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி ஒரு செல்வ வளங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை நம்ம எந்த நேரத்துல செய்யணும், அம்மனுக்கு என்ன மாலை சாத்தி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை, ஆடி கிருத்திகையும் இன்று மதியம் ஒன்று நாற்பது வரைக்குமே இருக்கக்கூடியது. ரொம்ப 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 விசேஷமான நாள். இந்த நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளிகள் வாங்கக்கூடிய நாள் வாங்குறீங்க அப்படின்னா இன்றைய நாளில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமை வாங்க மாட்டாங்க. ஆனால் அபூர்வமாக வரக்கூடிய இந்த சேர்க்கை நாளில் நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. நீங்கள் தங்கம் வெள்ளி அதெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னாலே அது வந்து பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதில் ஒன்றும் கட்டாயமாக வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. ஏன்னா ஒரு சிலர்கிட்ட வாங்கக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு சிலர்கிட்ட பணம் திடீர்னு நாங்கள் இவ்வளோ பணத்துக்கு எங்கம்மா போவோம் அப்படின்னு சொல்வீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. இங்கே நாங்கள் செல்வமும் தங்கமும் பணமும் எங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன வழிபாடுமா செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க. அதிலேயும் ஆடி செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு நாம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மாலையை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யும் போது அம்பாளினுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் அம்பிகை கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்க, எந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை நாம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு ராகு கால நேரத்துல இந்த வழிபாட்டை வந்து நாம செய்யணும். மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய், அப்ப வந்து சுக்கிரஹோரையும் அதுல சேர்ந்து வந்துடும். அதனால செவ்வாய் ஓரையில நம்ம அம்பாளுக்கு எலும்புச்சம்மலை சாத்தி இழுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயங்கள் இருந்தாலும் சரி, இல்லம்மா எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மாரியம்மன் தான் இருக்கிறாங்க, அந்த கோவில்ல நாங்க இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அம்பிகை அப்படின்னாலே நம்மளுக்கு துர்க்கையும் ஒண்ணுதான், மாரியம்மனும் ஒண்ணுதான். ஏன்னா எல்லாருக்குமே அந்த துர்க்கை அம்மன் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அம்பாளினுடைய பல வடிவங்கள் தான் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய. அதனால உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த அம்பிகையினுடைய கோவில்கள் இருந்தாலும் சரிங்க, அந்த கோவிலில் போயிட்டு எலும்புச்சம்பழம் மாலை நீங்கள் ரொம்ப பெருசாக சாத்தணும் அப்படி நூற்றி எட்டு எலும்புச்சம்பழம் நாங்கள் ரொம்ப ரேட் அதிகமாக அப்படின்னா ஐம்பத்தி நாலு செய்யலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு அப்படின்னு நீங்கள் வந்துட்டு உங்கள் வசதிகளுக்கு ஏற்ப எலும்புச்சம்பளை வந்து வாங்கிட்டு நீங்களே உங்கள் கையால் அதை கோர்த்து நீங்கள் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அம்பாளுக்கு சாத்திடுவாங்க. அதே மாதிரி இழுப்பை எண்ணெய் ஒரு ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இழுப்பை எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அம்பாளுக்கு இந்த இரண்டு தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அம்பாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பணமும் செல்வமும் வற்றாமல் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு அம்பிகையை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே நீங்கள் வழிபாட்டை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்த உடனேவே அங்கு வந்து நீங்கள் அந்த எலும்புச்சம்பழம் மாலை போட்டிங்க இல்லைங்களா, அது தவிர்த்து ஒரு ரெண்டு மூணு எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்கிட்டு போய் அம்பிகையினுடைய பாதத்தில் வச்சுட்டு அதை அவங்க வந்து வாங்கிட்டு வாங்க. அந்த எலும்புச்சம்பழத்தை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு உங்களுடைய குல தெய்வத்தையும் அம்பிகையையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணி உங்கள் வீட்டு நிலை வாசல்ல இதை கட்டிடுங்க. இப்படி நம்ம கட்டுவதினால் நம்மளுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல விதமான செல்வங்களும் பண வரவுகளும் நம்மளுக்கு அதிகரிக்கும். நம்ம அம்பிகையினுடைய பாதத்துல வச்சுக்கிட்டு வந்த எலும்புச்சம்பழத்தை நம்மளுடைய நிலைவாசல்ல கட்டுவதினால் எதிர்மறை ஆற்றல்கள் வந்து வீட்டுக்குள்ளார வராது. எந்த ஒரு தீய சக்திகளும் நம்ம வந்து அண்டாமல் இது ஒரு கவசம் போல் காத்து நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண வரவையும் இது அதிகரித்து கொடுக்கும். நம்மளுக்கு பண வரவு அதிகரித்தாலே நம்மளுடைய கடனும் தீர்ந்துவிடும். நம்ம புதுசு புதுசா என்னென்ன நம்ம வாழ்க்கைக்கு தேவையோ தேவையான நகைகள் இல்லை வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்களையும் வாய்ப்புகளையும் இது உருவாக்கி தருங்க. நிச்சயம் இந்த இரண்டு வழிபாடுகளையும் இன்றைய நாள் நீங்கள் செய்யுங்க. ராகு கால நேரத்தில் எங்களால் வழிபாடு செய்ய முடியாதுமா அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த எலும்புச்சம்பழ மாலையை சாத்தி நீங்கள் வேலை இழுப்ப எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் வேலைக்கு போகிறோம், அந்த நேரத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நம்பிக்கையோட அம்பிகையை வழிபாடு செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு குருவும் சந்திரனும் செவ்வாயும் சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாளை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். உங்க வசதிக்கேற்ப எலும்புச்சம்பழம் மாலை வாங்கி நீங்க சாத்தி கொள்ளுங்கள். இல்லைங்க கோர்த்தே வச்சிருக்கிறாங்க, நாங்கள் அதை வாங்கிட்டு போய் சாத்தலாமா அப்படின்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். உங்கள் கையினால் நாம் மாலை வந்து எலுமிச்சம்பழம் மாலை கோர்த்து நாம் கட்டி அதை அம்பாளுக்கு சாற்றும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் நான் அதை சொன்னேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பு இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கிற எலுமிச்சம்பழையை மா வாங்கிட்டு போய் சாத்தி அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம், எங்களுக்கு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அந்த மாலையை கோர்க்கிற அளவுக்குலாம் டைம் கிடையாது அப்படிங்கிறவங்க நீங்கள் இதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வசதியாக இருக்குதோ, உங்களுக்கு எது வாய்ப்பாக இருக்குதோ அதை பயன்படுத்தி இன்றைய நாள் அம்பாளுக்கு எலும்புச்சம்பளை சாத்தி இழுப்பை எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினைச்சது நீங்கள் கேட்டது கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.